ஸ்ரீ ராமானுஜரை பார்த்தார் பெரிய பெருமாள். பக்தன் மனோபாவத்திற்கு ஏற்று பெருமாள் பழகுவார். அர்ச்ச அவதாரமாகவே பேசினார். ஆமாம், கொஞ்சம் சரியாக இல்லை என்று சொன்னார் பெரிய பெருமாள். ஏன் இப்படி ஆனது என்று ஸ்ரீ ராமானுஜர் கேட்க, எனக்கு தயிர் சாதத்துடன் நெல்லிக்காயை வைத்து நேவேத்தியம் செய்துவிட்டனர். நாமும் பக்தன் கொடுப்பதால் சாப்பிட்டு விட்டோம். இதனால் கொஞ்சம் உடலுக்கு ஒத்துக்காமல் ஆகிவிட்டது, ஜுரம் வந்துவிட்டது என்றாராம் பெரிய பெருமாள். தன் பக்தனிடம் பக்தனின் மனோநிலைக்கு ஏற்றாற் போல லீலை செய்வார் பகவான். அதுவரை ஸ்ரீ ரங்க ராஜ்யம் நடந்தும் பெரிய பெருமாளுக்கு தன் ரங்க ராஜ்யத்தில் அரச மருத்துவன் இல்லையாம். இதற்காக ஸ்ரீ ராமானுஜரின் மனதில் இப்படி ஒரு எண்ணம் தோன்ற சங்கல்பம் செய்தார் பெரிய பெருமாள். பெரிய பெருமாளோ அர்ச்ச அவதாரத்தில் இருக்கின்றார். ஸ்ரீ ராமானுஜர் பெரிய பெருமாளுக்கு ஜுரம் என்று கேட்டவுடன் கண்ணீர் விட்டார். ஸ்ரீ ராமானுஜர் பெரிய பெருமாளை பார்த்து, ஒரு மாமிச சரீரமாக இருந்தால் ஒரு மருத்துவரை கூட்டிக் கொண்டு வந்து காட்டலாம். உங்களுடைய அப்ராக்ருத திவ்ய சரீரத்துக்கு எந்த மருத்துவரை கொண்டு வந்து காட்டுவேன் என்று கண்ணீர் விட்டார். நமக்கு தான் டாக்டர் இருக்கிறாரே என்றாராம் பெரிய பெருமாள். அதை தேவரீரர் தான் சொல்ல வேண்டும் என்று ராமானுஜர் பிரார்த்திக்க, நம் சந்நிதியில் தன்வந்திரியை பிரதிஷ்டை செய்யும், அவர் என்னை அடிக்கடி பார்த்து கொள்வார் என்று பெரிய பெருமாள் சொன்னார். அன்று முதல் பெரிய பெருமாளுக்கு எந்த பதார்த்தங்கள் தயார் செய்தாலும் அந்த பதார்த்தங்கள் பெரிய பெருமாளுக்கு உகக்குமா என்று தன்வந்திரி எதிரில் வைத்து அவர் அனுமதித்த பின் தான் பெரிய பெருமாள் நெய்வேதனம் செய்வாராம். பெரிய பெருமாளும் தன்வந்திரி அனுமதித்த பதார்த்தங்களை மட்டும்தான் அன்று முதல் தொடுவாராம். அப்படி ஒரு முக்கியத்துவம் பெரிய பெருமாள் தன்வந்திரிக்கு கொடுத்து விட்டார். தன்வந்திரியின் பெருமையை காட்டவும் ஸ்ரீ ராமானுஜரின் பக்தி பாவத்தை காட்டவும் பெரிய பெருமாள் செய்து ரசிக்கத்தக்க லீலை இதுதான். இப்படி பெரிய பெருமாளை தனக்கு மருத்துவம் என்று வைத்து இருக்கும் தன்வந்திரியும் அவரேதான். எம்.